முல்லைப் பெரியாறு அணையை வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் எடுக்கப் போவதாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படி முல்லைப் பெரியாறு அணையை தேசிய பாதுகாப்பு ஆணையம் எடுத்துவிட்டால் கையிலே எடுத்துவிட்டால் இந்த தமிழ்நாடு பொதுப்பணித்துறைக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை எந்த வேலையும் இல்லை கூடுதலாக மத்திய நீர்வள ஆணையம் போன வாரம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது அதன்படி முல்லைப்பெரியார் அணையை பனிரெண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று மத்திய நீர்வள ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டு முறை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இன்னமும் நிலுவையில் இருக்கிறது அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே முல்லைப் பெரியாறு அணையை பலப்படுத்த வேண்டும் மொத்த பத்து பாயிண்ட் அதில் ஆறு பாயிண்டை நம்ம நிறைவேற்றியாச்சு இந்த நாலு பாயிண்ட் அதாவது பேபி அணையை பலப்படுத்த உள்ளிட்ட இந்த நாலு பாயிண்ட் நம்ம நிறைவேற்றலை அந்த நாலு பாயிண்டை நிறைவேற்றிய பிறகுதான் அணையை ஆய்வு செய்ய வேண்டும் உச்ச எந்த உச்ச தீர்ப்பு கொடுத்ததோ ரெண்டாயிரத்தி ஆறு பதினாலில் அதே உச்ச என்ன செய்து அணையை ஆய்வு செய்ய சொல்லி சொல்லுது அணையை பலப்படுத்த சொல்லலை இது தமிழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு இந்த பெரியார் அணையை நம்பி பத்து லட்சம் விவசாயிகள் தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை ராமநாதபுரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கான் பத்து லட்சம் விவசாயி இருக்கிறான் ஐந்து மாவட்டத்தில் வாழக்கூடிய ஒரு கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரமும் இந்த தண்ணி தான் முல்லைப்பெரியாறு தண்ணி தான் இதை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த கேரளாவில் இருக்கக்கூடிய பதினான்கு மாவட்டங்களிலும் விசம பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது நாங்கள் இது நாலாவது போராட்டம் இங்க கேரளாவில் எந்த நடவடிக்கையும் இல்லை கேரளாவில் சுதந்திரமாக இருக்கு நாற்பத்தி ஏழு இடத்துல இடுக்கி மாவட்டத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உண்ணாவிரதம் முல்லைப்பெரியாரணையை உடைக்கணும்ட்டு ஆனா ஒரு சின்ன ஊர்வலம் நடத்துறதுக்கு எங்களுக்கு இங்கே அனுமதி இல்லை தமிழக அரசு தான் பாராமுகமாக இருக்கிறது சொன்னால் காவல்துறை என்ன செய்தீங்களா போகாதீங்க மேல குமுளிக்கு குமிழிக்கு போனா இன க இனக்கலவரம் வந்துருமா இல்லை மொழி கலவரம் வந்துருமா அந்த கலவரத்தை நடத்தக்கூடிய நானே பேசாமல் இருக்கிறேன் ஏன்னா ஒற்றுமை இன்றைக்கு அவசியப்படுது இந்த தண்ணி நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த தண்ணியை ஒனை ஒளிச்சு கட்டி புதிய அணை புதிய அணைங்கிறான் ஆனால் இந்த அணையை பலப்படுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒப்பந்தம் போடும்போது பத்தாண்டுகளுக்குள் அணையை பலப்படுத்தி அணையினுடைய நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தணும்னு எம்ஜிஆரும் அச்சுதம்பரனும் கையெழுத்து போட்டாங்க பேப்பர் இன்னும் உயிரோடு இருக்கு ஆனால் இன்னைக்கு நாற்பத்தி ஐந்து வருடம் கழித்தும் அணையை என்ன செய்ய முடியலை நம்மால பலப்படுத்த முடியலை இந்த நெருக்கடியில் புதிய அணையை போறோம் பழைய அணையை இடிக்க போறோம்னா அது இந்திய ஒருமைப்பாட்டின் மீது கை வைப்பதற்கு சமம் தற்கொலை படையாக மாறி அணைய உடைப்பதை தடுத்து நிறுத்துவோம் அதான் உண்மை எங்களை நாங்கள் ஜனநாயக வழியிலே போராடி கொண்டிருக்கிறோம் எங்களை நக்சலைட்டுகளாக மாற்றி விடாதீர்கள் அந்த இடத்துக்கு எங்களை தள்ளி விட்டாதீங்க இந்த நாட்டை நேசிக்கிறவர்கள் இந்த ஒருமைப்பாட்டை நேசிக்கிறவர்கள் எங்களை என்ன செய்யாதீங்க நக்சல் பாதைக்கு திருப்பி விடாதீங்க அதான் உண்மை வண்டி பெரியார் அறுபது சதமான தமிழர் இருக்கிறான் அங்க உண்ணாவிரதான் எனக்கு அந்த இடுக்கி எம்பி டீன் குரியாக்கோஸ் பேசுறாரு ஆணையை உடைக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய வாழ்நாளில் ஏற்பட்ட பெரிய அவமானம் என்று பேசுகிறார் உச்ச என்ன சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல அணை பலமா இருக்குன்னு சொல்லுது இந்த டீன் குரியாக்கோஸ் ஒரு வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாரு ஆணையை உடைப்பேன் நீ ஒரு வக்கீலு ஆல் இந்தியா பார்க் கவுன்சில் நீ ஒரு மெம்பர் நீ ஒரு மெம்பர் என்ன செய்யற சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ் வயலேட் பண்ணா நீ வக்கீலே கிடையாது முதல்ல அதனால் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டாலும் சரி எந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டாலும் எந்த நீர்வள கமிஷன் உத்தரவிட்டாலும் அணைக்குள்ள யாரும் வர முடியாது அணைக்குள்ள யாரையும் விடவும் மாட்டோம் அரசாங்க ஒரு பக்கம் முயற்சி பண்ணுதோ பண்ணலையோ நாங்க விட மாட்டோம் விவசாய சங்க போராளிகள் நாங்க விட மாட்டோம் யார் வந்தாலும் தடுத்து நிறுத்துவோம் யார் வந்தாலும் தடுத்து நிறுத்துவோம் அதற்காக என்ன விலையையும் கொடுப்போம் இன்னும் உச்சகட்டமாக சொல்ல போனால் இந்த அணைக்காக நாங்கள் நூறு பேர் சாக தயாராக இருக்கிறோம்

சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் வர முடியாது இனிமேல் மூவர் குழு வந்தால் கூட அவர்களுக்கு எதாவது போராட்டம் நடத்துவோம் மூவர் குழுவோ ஐவர் குழுவோ அணைக்குள்ள நுழையக்கூடாது வேலை இல்லை ஆறு மாசத்துக்கு முன்னால இதே அணைக்குள் வந்து ஆய்வு செய்த இந்த சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மன் ரமேஷ் காசியப்ப என்ன சொன்னாரு அணை பலமா இருக்குன்னு சொன்னாரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுடைய சேர்மன் அந்த சேர்மன் தான் சொல்றாரு இப்போ அணையை சோதிக்கணும் பனிரெண்டு மாதங்கள் ஆய்வு பண்ணணும் தீன் குறியாக்கோ சிடிக்கம்பி என்ன சொல்றாரு பனிரெண்டு மாதங்கள் ஆய்வு செய்யக்கூடியது யார் தெரியுமோ வெளிநாட்டிலிருந்து வரணும் ஐரோப்பிய பாசம் குரியா கோசுக்கு வெளிநாட்டு கமிட்டியை கொண்டு தான் அணையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீ போன வெளிநாட்டுக்கு முதல்ல இந்தியாவில் மிகச்சிறந்த நீரியல் நிபுணர்களான டி கே தத்தா சி டி தத்தே டி கே மேத்தா போன்றவர்கள் எல்லாம் இந்த அணையை ஆய்வு செய்து அணை பலமாக இருப்பதாக சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறாங்க அவர்களை இந்த மலையாளிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை அணையை ஆய்வு செய்வதற்கு யார் வந்தாலும் உதைப்போம் நாம கத்துனா பார்க்க அதுக்கு கண்ணு இந்த அரசாங்கம் என்ன முல்லை பெரியார் அணையை குறித்து ஒரு திரும்ப கூட கிள்ளி தயாராக இல்லை இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய துறைமுருகன் லாயக்கற்ற ஒரு அமைச்சர்